கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரி யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து வேதாகம மாந்தர்களின் தலைப்பின் கீழாக வேதத்திலுள்ள அநேக தேவ மனுஷர்களை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இந்த நாளிலே பழைய ஏற்பாட்டிலே மிக மிக முக்கியமான ஒரு தேவ மனுஷனை நாம் தியானிக்கலாம், நோவா. அவரை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். நோவா பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், மிக மிக முக்கியமான ஒரு தேவ மனுஷனாக இருக்கிறார். இந்த உலகத்தின் வரலாற்றை திருப்பினவர் என்று கூட நாம் சொல்லலாம். தேவன் மனிதனை படைத்து அவன் பாவத்திலே விழுந்து தேவனை விட்டு விலகி தேவன் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே துரத்தி விடுகிறார். பிற்பாடு பூமியிலே மனுஷர்கள் பலுகி பெருகுகிறார்கள். அதிலே ஆதாமுடைய வம்சமாக இருக்கிற சேத் என்பவன் மூலமாக ஒரு பக்தி உள்ள ஒரு சந்ததி வளர்கிறது என்று நாம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த சேத்தினுடைய வம்சத்திலே வருகிறவர் தான் இந்த நோவா. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்திலே அந்த வம்ச வரலாறை நாம் வாசிக்கிறோம். இப்போ அதில் நாம் 29வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டார். கர்த்தர் சபித்த பூமி, மனிதன் பாவத்திலே விழுந்து அந்த காலகட்டத்திலே மனிதர் மிகவும் பாவத்திலே விழுந்து விடுகிறார்கள். மிகவும் மோசமான பாவங்களிலே விழுந்து விடுகிறார்கள். தேவனுக்கு விரோதமான பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் பெருகி இருக்கிற ஒரு காலகட்டம். அப்பொழுது என்ன ஆகுதென்றால், தேவன் இந்த பூமியை சபித்து அதை அழித்து விட வேண்டும் என்று அவர் தீர்மானிக்கிறார். அப்போ அதிலே அந்த வம்சத்திலே அந்த காலகட்டத்திலே இருந்த ஒரே ஒரு நீதிமானாக பார்க்கப்படுகிறவர் நோவா மாத்திரமே. அதனாலதான் இந்த இடத்துல என்ன சொல்றாரு, கர்த்தர் சபித்த பூமியில நமக்கு உண்டான வேலையும் நம்முடைய கைகளின் பிரயாசத்தில் நம்மை தேற்றுவான் அப்படின்னு நீங்க சொல்ற. நோவா அந்த காலகட்டத்திலே வாழ்ந்ததில் ஒரு நீதிமானாக இருந்து கர்த்தர் சபித்த இந்த பூமியிலிருந்து அவன் பிரித்து எடுக்கப்பட்டு அவன் இந்த பூமிக்கு ஒரு தேறுதலாக அல்லது ஒரு ஆறுதலாக இருப்பான் என்பதற்காக அவனுக்கு நோவா என்று பெயரிடப்படுகிறது. நோவா என்ற வார்த்தைக்கு இளைப்பாறுதல் அப்படின்னு என்று அர்த்தம். இளைப்பாறுதல் அல்லது தேற்றுவான் என்று நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போ இளைப்பாறுதல் என்பது அர்த்தமாக. நோவா என்பவன் லாமேக்கினுடைய மகன். இந்த லாமேக்கு மெத்துசலா என்னுடைய மகன். மெத்தூசலா 969 வருடம் வாழ்கிறார். லாமேக்கினுடைய மகனாகிய நோவா.
இந்த நோவா அவர் கிட்டத்தட்ட 500 வயதாக இருக்கும்போது சேம், காம், யாப்பேத் என்ற 3 மகன்கள் இருக்கிறார். நோவாவுடைய அந்த வரலாறு முழுவதும் நம்ம பார்க்கும்போது 6ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் அதிகாரம் வரைக்கும் நோவாவுடைய அந்த வரலாறை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு பாருங்க என்ன ஒரு ஆசீர்வாதம். நோவா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்ததிலே அவன் நீதிமானாக இருந்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். அதே 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பாருங்க, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்கு கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. தேவன் மனிதனை படைத்ததற்காக விசனப்பட்டார். அதனால் அவர் என்ன, இந்த பூமியை அழித்து விடுவேன் என்று தீர்மானம் எடுக்கிறார். அப்போ அந்த சமயத்திலே நோவாவுக்கு மட்டும் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைக்கிறது. இப்போ நோவாவுக்கு தேவன் ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன? நீ இந்த அழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நீ ஒரு பெரிய பேழையை நீ கட்ட வேண்டும். அது எப்படி கட்ட வேண்டும் எல்லாமே தேவன் அவனுக்கு சொல்லுகிறார். நீ கொப்பேர் மரத்தில் ஒரு பேழையை கட்டணும். இது இவ்வளோ உயரமாக இருக்கணும், இவ்வளோ அகலமாக இருக்கணும், இவ்வளோ நீளமாக இருக்கணும், அதில் ஜன்னல் வைக்கணும், கீழ் பூச வேண்டும், கதவு வைக்க வேண்டும், எல்லாம் தேவன் திட்டப்படுத்தி அவனுக்கு கூறுகிறார். அதற்கு பிற்பாடு பூமியிலே வாழ்கிற எல்லா மிருக ஜீவன்களிலிருந்தும் ஒவ்வொரு ஜோடியாக கொண்டு வந்து இந்த பேழையிலே சேர்க்க வேண்டும். அதற்கு பின்பு நீயும் உன் குடும்பமும் அந்த பேழைக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ பாருங்க, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான். தேவன் அவனுக்கு என்னென்ன சொன்னாரோ எல்லாவற்றையும் அவன் செய்து முடிக்கிறான். பிற்பாடு ஜலப்பிரளயம் வருகிறது. பூமி எல்லாம் அந்த ஜலப்பிரளயத்திலே அழிக்கப்படுகிறது. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பாருங்க, கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இந்த வார்த்தையின்படி தேவன் நோவாவை மட்டும் காப்பாற்றுகிறார். அவன் அந்த காலகட்டத்திலே வாழ்ந்ததிலே அவன் நீதிமானாக இருந்தபடியால் தேவன் அவனை காப்பாற்றுகிறார். பேழைக்குள்ளே பிரவேசித்து அவனை காப்பாற்றுகிறார். இதெல்லாம் நமக்கு எல்லாமே இந்த நோவாவுடைய வரலாறு எல்லாம் நமக்கு பெரும்பாலும் தெரிந்த விஷயங்கள் தான். ஜலப்பிரளயம் வந்து இந்த பூமி எல்லாம் அழிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நோவாவும் குடும்பம் மட்டும் அந்த பேழைக்குள்ளே அவர்கள் பிரவேசித்து அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். தண்ணீர் எல்லாம் வடிந்த பிற்பாடு இவர் வந்து அந்த பேழையை விட்டு வெளியில வராங்க. வந்து அதற்கு பிற்பாடு அவர்களுடைய வம்சம் பெருகுகிறது என்று நாம் பார்த்தோம். நோவாவுடைய வரலாறு நம்ம திரும்ப திரும்ப படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வரலாற்று பகுதி தான். அவனோட பிற்பாடு அவனுடைய குமாரர்கள், அவனுடைய குமாருடைய மனைவிகள் எல்லாருமே வந்து பேழையிலிருந்து வெளியிலே வந்து அவர்கள் மிகவும் அவருடைய வம்சம் பெருகுகிறது என்று நாம் பார்க்கிறோம். அதை வந்து நம்ம 10ஆம் அதிகாரத்திலே அதை குறித்து நம்ம பார்க்கலாம். 10ஆம் அதிகாரம் முதலாவது வசனம், நோவாவின் குமாரராகிய சேம், காம், யாப்பேத் என்பவர்கள் வம்ச வரலாறு. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு அவர்கள் குமாரர்கள் பிறந்தார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பின்பு அவனுடைய சேமுடைய வரலாறு, காமுடைய வம்ச வரலாறு, யாப்பேத்தினுடைய வம்ச வரலாறு, அது எல்லாமே இந்த 10ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த நோவோட வம்சத்தில் வருகிறவர்கள் தான் யாரு? Abraham, ஈசாக்கு, அப்படியே அந்த வம்சம் நமக்கு தெரிந்தது. இந்த நோவாவை குறித்து புதிய ஏற்பாட்டில் நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்து நோவாவினுடைய காலகட்டத்தை குறித்து அவர் பேசுகிறார். எந்த பேசுகிறார் என்பது, இயேசு கிறிஸ்துடைய வருகையின் காலத்திலே எப்படி இருக்கும் என்றால் அது நோவாவின் காலத்தை போல இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல பார்க்கிறோம். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அதாவது இந்த பூமியின் முடிவு காலம், இயேசு கிறிஸ்துவின் வருகையின் காலம் எப்படி இருக்கும் என்றால் நோவாவின் காலத்தை போலவே இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். 38வது வசனம், எப்படி எனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இயேசு கிறிஸ்து வருகையின் காலம் எப்படி இருக்குமா? நோவாவின் காலத்தை போல இருக்கும். நோவாவின் காலம் எப்படி இருந்தது? அநியாயங்களும் அக்கிரமங்களும் அநீதியான செயல்களும் இருந்த காலம்தான் நோவாவின் காலம். அதே போலதான் மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் அநீதியான செயல்களும் பாவங்களும் பெருகி இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். அதை இப்பொழுது நம்ம கண் கூட நம்ம பார்க்கிறோம். அக்கிரமங்கள் அநியாயங்கள் எல்லாம் பூமியிலே பெருகி இருக்கிறது. நோவாவின் காலத்தை போலவே இருக்கிறது. அதுல முக்கியமானது என்ன? அவர்கள் ஜலப்பிரளயம் வந்து வாரிக்கொண்டு போகும் மட்டும் என்னவா உணராதிருந்தார்கள். அவர்கள் பெண் கொண்டு பெண் எடுத்து புசித்து குடித்து ஜலப்பிரளயம் வந்து வாரி போக மட்டும் உணராதிருந்தார்கள். அதே போலதான் இந்த காலகட்டத்தில் பார்க்க எல்லாரும் புசித்து குடித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பாவத்திலே உழன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உணர்வில்லை. உணர்வில்லாத ஒரு ஜனமாக, உணர்வில்லாத ஒரு காலகட்டமாக இப்பொழுது இருக்கிறது.
மனுஷகுமாரன் வரும் காலம் அப்படி இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். அதே போல நோவாவை பற்றி சொல்லும் போது அவன் எப்படி இருந்தான் அப்படிங்கிறத எபிரேய புஸ்தகத்தில் மற்றும் பேதுரு எழுதின நிருபங்களிலும் அதை நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான். என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை இந்த எபிரேயர் ஆசிரியர் பயன்படுத்துகிறார். நோவா விசுவாசத்தினாலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று. அப்போ அந்த காலகட்டம், நோவாவின் காலகட்டத்திலே காணாதவைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆதாமிலிருந்து நோவா வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷம் என்று கணக்கெடுக்கப்படுகிறது. அந்த காலகட்டத்திலே பூமியில இருந்த மக்கள் மழை என்று ஒன்றே பார்த்ததில்லை. அதுதான் அந்த காணாதவை அப்படின்னு. அவர்களுக்கு மழை என்றாலே என்னன்னே தெரியும். இப்ப காணாதவைகளை குறித்து அவன் தேவ எச்சரிப்பு பெறுகிறான். காணாதவைகளாகிய அந்த மழையை குறித்து அவன் தேவ எச்சரிப்பு பெறுகிறான். அவன் கிட்டத்தட்ட 120 வருடத்துக்கு மேலாக நீதியை பிரசங்கிக்கிறான். ஜனங்களுக்கு அவன் நீதியை பிரசங்கிக்கிறான். எப்பா நீங்கள் திருந்துங்கள், தேவன் மழையை வரவைத்து இந்த உலகத்தை அழிக்கப் போகிறார், நீங்கள் எல்லோரும் தயவு செய்து தேவனிடத்தில் திரும்புங்கள் என்று அவன் நீதியை பிரசங்கிக்கிறான். ஆனால் மக்கள் அதை குறித்து அவர்கள் கவலைப்படலை. என்ன புதுசாக ஏதோ ஒன்று சொல்றான், மழைன்னு ஏதோ ஒன்று வருமாமே அப்படின்னு மக்கள் அதை அப்படித்தான் நினைச்சிருக்கலாம். மழை என்று இது வரைக்கும் அவர்கள் பார்த்ததே இல்லை. அதான் காணாதவைகள் குறித்து தேவ எச்சரிப்பு அவன் பெறுகிறான். பெற்று பயபக்தி உள்ளவனாகி, நோவா பயபக்தி உள்ளவனாக இருந்தான். தன் குடும்பத்தை ரட்சித்தான். அதான் இதெல்லாம் என்னவா, விசுவாசத்தினாலே. விசுவாசத்தினாலே. அதனாலே அவன் பூமி ஆக்கினைக்குள்ளாக தீர்ந்தது என்று கண்டு விசுவாசத்தினாலே நீதிக்கு சுதந்திரவாளியா. கிட்டத்தட்ட 120 அவன் நீதியை பிரசங்கித்தான். விசுவாசத்தினாலே தேவ எச்சரிப்பை பெற்றான். காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று தன் குடும்பத்தை அவன் ரட்சித்தான். இப்போ அவனிடத்துல அந்த விசுவாசம் மேலோங்கி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல பேதுருவும் நோவாவை குறித்து தன்னுடைய நிருபத்திலே பேசுகிறார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள் அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். நோவாவினுடைய அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த பொல்லாத ஆவிகள் என்று இந்த இடத்துல நோவா சொல்லுகிறார். அதே போல அவர்கள் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். அந்த பேழைக்குள் பிரவேசித்தது எப்படியா, ஞானஸ்தானுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று இந்த இடத்துல சொல்றார் பாருங்க. அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருந்து இப்பொழுதும் நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலிலே ரட்சிக்கிறது. அதற்கு ஒப்பனையான ஒரு ஞானஸ்தானம். அவர்கள் பேழைக்குள்ளே பிரவேசித்தது என்ன சொல்றாரு? ஒரு ஞானஸ்தானம் போல இருக்கிறது என்று பேதுரு சொல்லுகிறார். இதே போல 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5வது வசனம், பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயம் வரப்பண்ணி. அப்போ நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா அதே காலகட்டத்திலே நீதியை அவர் பிரசங்கித்தார். அநியாயங்களும் அக்கிரமங்களும் நிறைந்த அந்த காலகட்டத்திலே நோவா நீதியை பிரசங்கித்திருக்கிறார். நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. இன்னொரு அருமையான ஒரு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். நோவா மிகவும் அருமையான ஒரு தேவ மனுஷன். அவன் தேவனுடைய அந்த வார்த்தைகளின்படி அவன் செயல்பட்டான். பேழையை உண்டு பண்ணினான், தன் குடும்பத்தை ரட்சித்தான், நீதியை பிரசங்கித்தான். இந்த நோவாவின் மூலமாக இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது நோவாவின் இடத்திலிருந்த அந்த விசுவாசம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே நோவா காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்றான். நோவாவினிடத்தில் இருந்த விசுவாசம் நமக்கு ஒரு பாடமாக இருக்க. காணாதவைகளை அவன் விசுவாசித்தான். மழை என்று ஒன்று வரும்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் வரும் என்று அவன் விசுவாசித்தான். தேவனால் சொல்லப்பட்டதை அவன் விசுவாசித்தான். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முதல் வசனம் என்ன சொல்லுகிறது? விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறது. இப்போ விசுவாசம் என்பது அந்த விசுவாசம் நோவாவினிடத்திலே இருந்தது. அவன் காணாதவைகளை குறித்து அவன் விசுவாசித்தான். தேவனால் உரைக்கப்பட்டதை அவன் விசுவாசித்தான். ரெண்டாவது, அவனிடத்திலிருந்த அந்த கீழ்ப்படிதல். தேவன் அவனுக்கு என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் முழுவதும் அவன் கீழ்ப்படிந்து அவன் செய்தான் என்று நாம் பேழையை கட்ட வேண்டும் என்று தேவன் அவனுக்கு சொன்ன உடனே அந்த பேழையுடைய அளவு என்ன, மரம் என்ன, உயரம் என்ன, அகலம் எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு சொல்லுகிறார். அதையெல்லாம் அவன் அப்படியே செய்தான் என்று நாம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். அப்போ அந்த விசுவாசத்தினாலே அவன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொன்னவைகள் எல்லாவற்றையும் அவன் விசுவாசித்தான். அவன் தேவன் அவனுக்கு சொன்னதை அவன் முழுவதுமாக அவன் கீழ்ப்படிந்து செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். மூணாவது, நீதியை பிரசங்கித்திருக்கிறான். அதே போல நாமும் தேவனுடைய நீதியை எடுத்துச் சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் உள்ள ஜனங்களுக்காக அவர் மரித்தார். அவருடைய பாவங்களை போக்கும் கிருபாதார பலியாக அவர் இருந்தார் என்பது தேவனுடைய நீதியாக இருக்கும். அதை நாமும் பிரசங்கிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போ இந்த நோவாவினிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் ஒன்று விசுவாசம், அவனிடத்திலிருந்து அந்த கீழ்ப்படிதல், மூன்றாவது நீதியை பிரசங்கித்தல். இதுதான் இந்த நாளில் நாம் நோவாவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். ஒரு பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.